சரி, எவ்வளவு நேரம் பாத்துக்கிட்டே இருப்ப? இப்போ நீலாம்பரிக்கு ஃபோன் பண்ணு, பரமபதம் விளையாடணும்னு சொல்லி கூப்பிடு. ஆனா அவ வரமாட்டேன்னு தான் சொல்லுவா. நீ தான் எப்படியாவது பேசி அவளை இங்க வர வச்சு உன் கூட விளையாட வைக்கணும். விளையாடி நான் அப்படி ஜெயிச்சுட்டா நீ கனகான்னு ஒத்துக்குவ தானே? ஏன் பேச்சு மாறிடுவேன்னு பயப்படுறியா? அப்படி இல்ல, இருந்தாலும் நான் கனகான்னு எல்லார்கிட்டயும் சொல்லணுமா வேண்டாமா? சொல்லணும். அப்போ நீலாம்பரிக்கு ஃபோன் பண்ணு. சரி.
இந்த நேரத்துல இவ எதுக்கு கால் பண்றா?
யாரடி கால் பண்றா?
துர்கா அத்தை.
ஏதாவது பிரச்சனையா இருக்க போது எடுத்து என்னன்னு கேளு.
ஹலோ, சொல்லு, என்ன விஷயம்?
அக்கா எங்க இருக்கீங்க?
எங்க இருந்தா உனக்கு என்ன? இங்க பாரு, இப்ப எதுக்காக போன் பண்ண அத சொல்லு முதல்ல.
பேசு. இல்ல, எனக்கு தூக்கம் வரல, நேரமே போக மாட்டேங்குது. அதான் உங்க கூட பரமபதம் விளையாடலான்னு பார்த்தேன். இப்போ உடனே வரீங்களா?
என்ன நக்கல் அடிக்கிறியா நீ? நான் ஒரு முக்கியமான வேலையில இருக்கேன், போன வைடி.
அவ வரமாட்டேன்னு தான் சொல்லுவா, விடாத, வரவே. உண்மையிலே வேலையா இருக்கீங்களா? இல்ல என் கூட விளையாடி தோத்துருவீங்கன்னு பயமா?
ஹேய், இங்க பாரு, இப்ப மட்டும் நீ என் முன்னாடி இருந்தா அவ்வளவுதான். என்ன சொன்ன? நான் வந்து உன் கூட பரமபதம் விளையாடணுமா? அதுவும் இந்த நேரத்துல? போன வை முதல்ல.
நீலக்கா, நீலக்கா, போனை வச்சிடாதீங்க. நீங்க ஏதோ ஒரு அவசர வேலையில இருக்கீங்கன்னு தெரியுது. அதை முடிச்சிட்டு கூட வாங்க. நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன் உன்ன மாதிரி வீட்டுல இன்னொருத்தி இருக்கால, அவளை கூப்பிட்டு வச்சு விளையாடு.
இல்ல உன் அக்கா பொண்ணு இருக்காளே, அவளை கூப்பிட்டு விளையாடு. எதுக்காக எனக்கு ஃபோன் பண்ணி டென்ஷன் பண்ற? இங்க பாரு, மறுபடியும் பண்ண டென்ஷன் ஆயிடுவேன். வை போன.
அக்கா அக்கா,
இருக்கிற டென்ஷன்ல இவ வேற.
ஏ நீலாம்பரி, ஏதோ பரமபதம் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்த.
ஆமா அத்தை, வீட்டுக்கு வந்து அவ கூட பரமபதம் விளையாடணுமா? என்ன திமிரு இருக்கணும் அவளுக்கு. நமக்கு இங்க இருக்கிற பிரச்சனைக்கு இது தேவையா இப்போ?
எனக்கு என்னவோ அவ கூப்பிட்டதுல ஏதோ உள்குத்து இருக்குமோன்னு தோணுது.
அம்மா, கொஞ்ச நேரம் எல்லாரும் அமைதியா இருங்கம்மா. உங்களுக்காக நான் ரிஸ்க் எடுத்து வந்திருக்கேன். நச நசன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க.
அப்பா
போயிடுச்சுங்க.
சாமி, அந்த ஓலைச்சுவடி இதுதானா?
ம், ஆமாம்மா, வாங்க போலாம்.
நீ போன் பண்ணி நீலாம்பரி கட் பண்ணிட்டா அப்படியே சோகமா இருப்பியா? இங்க பாரு, நீ நீலாம்பரிய வர வச்சு எப்படியாச்சும் அவளை ஜெயிச்சாகணும். அவளை வர வைக்க வேண்டியது உன்னோட பிரச்சனை. அப்பதான் கனகான்றத நான் எல்லார்கிட்டயும் ஒத்துப்பேன், சரியா? ம் சரி. எவ்வளவு நேரமானாலும் நீலாக்கா வந்ததும் அவங்க கூட பரமபதம் விளையாடி நான் ஜெயிச்சு காட்டுவேன். கனகா, இது சின்னையாவுக்காக நான் உன்கிட்ட விடுற சபதம். பா வா, நானே பயந்துட்டேன். துர்கா, நீ வேற லெவல். ம் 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 இப்பதான் இந்த துர்கா எவ்வளவு பயங்கரமானவன்னு உனக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ம் பயந்துட்ட, அதான் போற. நீலாம்பரி, உனக்காக காத்துக்கிட்டு இருக்க, சீக்கிரம் வா. கண்டிப்பா நீலாம்பரி வருவா. இன்னைக்கு இந்த ஆட்டம் நடந்தே தீரணும்.
பிசாசுக்கும் மேலான பித்தாரி என்ற கொடூரமான சக்தி கிணற்றில் அடைப்பட்டதற்கு பின் உள்ள ரகசியம். ருத்ரகோடு என்கிற ஒரு காட்டில் உள்ள ஒரு பாதாள கிணற்றில் அந்த பித்தாரி அடைக்கப்பட்டிருக்கிறாள். அடைக்கப்பட்ட கிணற்றிலிருந்து வெளியே வருவதற்காக தக்க சமயம் பார்த்து காத்து கொண்டிருக்கிறாள். அவளை ஒரு பூதம் வெளியே வரவிடாமல் அந்த கிணற்றை பாதுகாத்து கொண்டிருக்கிறது. அந்த பூதகணத்தை தாண்டி பாதாள கிணற்றை யார் திறக்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த பித்தாரி ஏவலாக பணி செய்யும்.
காலத்திற்கும் அவர்களை காத்து நிற்கும். இத்தனை வருடங்கள் கழித்து தன் சக்தியை பல மடங்கு பெருக்கிக் கொண்டு கிணற்றுக்குள் இருக்கும் அந்த பித்தாரியை இனி யார் அந்த கிணற்றிலிருந்து வெளியே கொண்டு வந்தாலும் அதை அதற்கு பின் அழிப்பது கடினம். அது ருத்ரகோடு என்கிற காட்டில் முகப்பு எல்லையிலேயே இருக்கும் மருத்தான் பீலி என்கிற மரத்திற்கடியில் புதைத்து வைக்கப்பட்டிருக்கும் ஒரு மந்திர பொருளை எடுக்கும் பட்சத்தில் பித்தாரிக்கான ரகசியம் அதன் வழியே வெளிப்படும்.
சாமி, அப்படின்னா அந்த அமானுஷத்தால என்ன கொல்ல முடியாது அதானே சாமி?
என்னம்மா சொல்ற?
ஐயோ சாமி, உங்களுக்கு புரியலையா? தட்சணையே அந்த அமானுஷம் பழி வாங்கியிருக்குன்னா அது பெரிய சக்தி. அந்த பெரிய சக்தியையே அழிக்கணும்னா அதை விட பெரிய துஷ்ட சக்தியால தான் முடியும். அதை தான் கடைசி நேரத்துல தட்சன் எழுதி காட்டிட்டு போயிருக்காரு. இப்ப இந்த பித்தாரிய பத்தி ஓலைச்சுவடியில சொல்லிருக்க மாதிரி அதை யாரு திறந்து விடுறாங்களோ அவங்களுக்கு சக்திக்கு கட்டுப்பட்டு ஏவலா மாறும்னு சொல்லிருக்கு. அப்ப அந்த பித்தாரிய நான் திறந்து விட்டா
ஐயோ,
அப்புறம் அது எனக்கு அடிமையாயிடும். அதுகிட்ட என்ன சொன்னாலும் எனக்காக செஞ்சு கொடுக்கும். ஏன் அந்த அமானுஷத்தையே அழிச்சிட்டு வான்னு சொன்னா கூட அதை அழிச்சிட்டு வந்துரும். அப்புறம் நான் உயிர் பிழைச்சிருவேன்ல.
அதுக்கெல்லாம் நான் உதவ முடியாது.
என்ன சொல்றீங்க சாமி?
அம்மா, அந்த பாம்பு ஏன் இந்த ஓலைச்சுவடிய எடுக்க விடாம தடுத்ததுன்னு இப்பதான் எனக்கு புரியுது. இதை நான் உங்களுக்காக செஞ்சா அந்த பாவம் என்னை ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் விடாம துரத்தும். நீலாம்பரி, நீ செஞ்ச பாவம்தான் உன்னை இங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கு. அதுக்கு உண்டான பரிகாரம் எதுவா இருந்தாலும் அதை செஞ்சு உயிர் தப்பிக்கிற வழிய பாரு. அதை விட்டுட்டு இந்த கொடூரமான பித்தாரிய வெளியில கொண்டு வந்தா அது திரும்பவும் அது எத்தனை பேரை காவு வாங்கி ரத்தம் குடிக்குமோ தெரியாது.
அதுவும் இல்லாம அது இந்த உலகத்துக்கே செய்யற பெரிய துரோகமாயிடும்.
அட போங்க சாமி, எனக்கு ஏன் உயிரை காப்பாத்திக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். அந்த பித்தாரி மத்தவங்களை கொல்ல போறத பத்தி எனக்கு கவலையே இல்ல.
நீலாம்பரி, அது சுயநலத்தோட உச்சம். இந்த மாதிரி நினைக்கிறதே பாவம். சொன்னா கேளு, அந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணாத.
மன்னிக்கணும், இனி உங்க புத்திமதியும் எனக்கு தேவையில்ல, உங்க உதவியும் எனக்கு தேவையில்ல. மருத்தான் பீலிங்கிற மரத்துல இருந்து அந்த மந்திர பொருளை எடுக்கிற வழிய நான் பாத்துக்கிறேன். என்னை காப்பாத்திக்க பித்தாரிய வெளியே கொண்டு வரதான் போறேன்.
நீலா, ஏ நீலா,
ஏ நீலா,
நீலாம்பரி, நான் சொல்றத கேளு. அது வெளியே வர்றது நல்லதில்ல. அது மாத்திரம் வெளியே வந்தா எந்த ஒரு சாமியாலையும் அதை கட்டுப்படுத்த முடியாது. அந்த காலத்துல வேதம் படிச்சவங்க ஆச்சாரிய குருக்களும் இருந்தாங்க. ஆனா இப்ப அதை திரும்பவும் கிணத்துக்குள்ள அடைக்க அந்த அளவுக்கு மந்திரம் தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது. நீங்க காலில் விழுந்து கெஞ்சினதுனால சொன்னேன். பித்தாரியோட கதைய சொன்னா அதனால ஜனங்களுக்கு ஆபத்து இருக்குன்னு நீ புரிஞ்சுக்குவேன்னு. ஆனா நீ இவ்வளவு சுயநலக்காரியா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. இதை நான் உனக்கு சொல்லியிருக்கவே கூடாது. நான் உனக்கு தெரியாம சொல்லிட்டேன்.
அவ்வளவுதானே, பேசி முடிச்சிட்டீங்கல்ல? நான் போகணும், அந்த பித்தாரிய வெளியே கொண்டு வருவேன்.
நீலா.
வேண்டாம் நீலாம்பரி, நான் சொல்றதை கேளு. நான் உன்னை போக விட மாட்டேன்.
வழி விடு,
இல்ல, நான் உன்னை போக விட மாட்டேன்.
வழி விடு.
நான் உன்னை போக விட மாட்டேன்.
சொல்லிக்கிட்டே இருக்க, பேசிக்கிட்டே இருக்க.
ஐயோ.
செத்து போயிட்டான்.
என்னங்க இது?
இது பித்தாரிக்கான முதல் பலி. பித்தாரிக்கு ஜெய். அந்த நம்பூதிரி செத்துட்டான். நம்ம கிட்ட இப்போ டைம் இல்ல. நீங்க யாரும் எதுவும் தொடல.
இல்ல இல்ல, எதையுமே தொடல.
ம் ருத்ரக்கோடு முகப்பு எல்ல. அந்த காட்டை பத்தி எப்பவோ கேள்விப்பட்ட மாதிரி ஞாபகம் இருக்கு. காரை எடுங்க, எல்லாரும் போலாம் வாங்க.
ஆ ஆ போலாம் போலாம் போலாம்.
அர்ஜுன் மாமா, காரை எடுங்க. இன்னும் நமக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்கு. போங்க, எல்லாரும் கார்ல ஏறுங்க.
நீலாம்பரி, உனக்கு ருத்ரக்கோடு புதுசு இல்ல. பிறவிகள் வளர்ந்துகிட்டே போனாலும் நம்மளோட கர்மா நம்மள விடாம தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். நீலாம்பரி எப்ப வந்தாலும் சரி, அவ கூட விளையாடி அவளை ஜெயிச்சு இந்த கனகா வாயால நான் கனகா தானே சொல்ல வைப்பேன்.
துர்கா, பரமபதம் ஆட்டம் ஆடுறதுக்காக ஒரு வைராகியத்தோட காத்துக்கிட்டு இருக்க. நீலாம்பரி வருவா, ஆட்டம் ஆரம்பிக்க போகுது.
பேசிக்கிட்டே இருக்க உன்ன.
கெட்டவங்களுக்கு துணை போனா கெட்டது தானே நடக்கும். ஒரு தப்பு பண்ணிட்டு பிராயச்சித்தத்தை தேடிக்கிட்டாலும் போன உயிர் திரும்ப வராதே நம்போதிரி. உன்னோட இறப்பும் முற்பிறவியோட ஊழ்வினையும் தாக்குனதுனாலதான் இதெல்லாம் நடந்திருக்க.
ஏ
காந்தாரி,
யார் நீ?
அந்த விஷக்கன்னியா இருக்கிற வரைக்கும் நீ நினைக்கிறது ஈடேறாது. காந்தாரி, அவ ஒண்ணு சாதாரண பொறப்பு கிடையாது, மோகினி வம்சம். அவளும் சரி, அந்த மைனாவும் சரி, உனக்கு எதிரிங்க தான். ரெண்டு பேரையும் கொன்னுடு, கொன்னுடு, கொன்னுடு.
என்ன இப்படி ஒரு கனவு? யார் அந்த விஷக்கன்யா? யாரு மைனா? நேர என்ன எல்லாரும் என்னையே பாத்துக்கிட்டு இருக்கீங்க? நான் சின்னதா ஒரு கொலை பண்ணிட்டேன், அதுக்காகவா இப்படி யாரும் பேசாம இருப்பீங்க?
சின்ன கொலையா? அந்த நம்பூதிரி எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? அவர்கிட்ட இருக்கிற நாராயண தீர்த்தத்துல யாரோட முகத்தை காட்டினாலும் அத பார்த்து அவங்க பூர்வீகத்தையே சொல்லிடுவாரு. பித்தாரிங்கிற ஒரு சொல்ல வச்சே அவரு அவளோட பூர்வீகத்தையே சொன்னாரு. வெறும் மந்திரத்தால படம் எடுத்து நின்ன நாகத்தையே விரட்டி விட்டுட்டாரு. அவரை கொன்னுட்டு சின்னதா ஒரு கொலை பண்ணிட்டேன்னு சொல்ற?
எனக்கும் அப்படிதான் அத்தை. நான் உயிர் பிழைக்கிறதுக்கான ஒரு வழிய சொல்லிட்டு அத செய்யாதன்னு என்ன தடுத்தா அப்போ நான் சாகணுமா? நான் செத்தாலும் பரவாயில்லன்னு நினைக்கிற அந்த ஆளை சாகடிக்கிறதுல என்ன தப்பு? அத்தை, நம்மள அழிக்க நினைச்ச அந்த கௌரியோட அப்பா அம்மா பேய எப்படி அழிச்சோம், அப்படிதான் இந்த ஆளையும் மேல அனுப்புன.